EF Yasar YouTube channel இணையதள யூடியூப் வழியாக நமதூர் நிகழ்ச்சிகளை உங்கள் மொபைல் போனில் கண்டுகளிக்க உடனே EF Yasar YouTube சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமதூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் கண்டு களியுங்கள். முடிந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيد الكريم، أما بعد، فقد قال الله تعالى في الفرقان العليم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ورفعنا لك ذكرك. قال نبينا صلى الله عليه وسلم: أنا من نور الله كل شيء من نور، أو كما قال صلى الله عليه وسلم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. شيخنا قطبنا غوثنا مقصودنا مطلوبنا أنبانا رضي الله تعالى عنه شيخا ومرشدا. அழகுதவழும் மலைமுகடும் அலைகள் பொங்கும் முக்கடலும் பலக நெளியும் பைங்கொடியும் பார்த்து மகிழும் வண்ணம் அமைந்த அருவிகளும் சுழலும் மேக வண்ணங்களும் குழும் இயற்கை வரங்கள் எங்கு அமைந்திருந்தாலும் அவற்றையெல்லாம் பகிர்ந்தளித்த மாசற்ற மாவல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாவதாக. கலைமறை முகம்மதனும் காரணம் இல்லையாகில், கலைமறை முகம்மதனும் காரணம் இல்லையாகில், உலகு விண் இரவி திங்கள் ஒளிர் உடுக்கணம் சுவர்க்கம் மலை கடல் நதி பாதாளம் வானவர் முதலாய் உன்னை நிலையுறப் படைப்பதில்லை என இறை நிகழ்த்தினானே. இத்தகைய சிறப்பிற்கும் மேன்மைக்கும் உரிய அகில உலகத்திற்கும் அருட்கொடையாக வந்தது தன்னல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை வழுவாது பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், வழிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சர்க்கரை மஞ்சில் குடும்பத்தார் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த மீலாது விழா மற்றும் ஷரியத் விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மஹ்தூமியா அரபிக் கல்லூரியுடைய முதல்வர், கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய எனது பாசமிகு நண்பர் மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி இலியாஸ் பாக்கவி ஹசரத் அவர்களே, மஹ்தூமியாவுடைய துணை முதல்வர் இக்ராமுல்லா ஹசரத் அவர்களே, இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சக்கரை முகமது அவர்களே, தென்னிந்திய தர்காக்கள் ஃபவுண்டேஷனுடைய மாநில தலைவர் அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு ஆய்வுக்குழுவினுடைய உறுப்பினர் முகமது ஹனீப் ஷஹீல் அவர்களே, வர இருந்து வர முடியாமல் போயிருக்கிற சூழ்நிலையின் காரணமாக வரமாமல் இருந்திருக்கிற கண்ணியத்திற்குரிய IPS ஐயா அவர்களே, கிராத் ஓதி சிறப்பித்திருக்கக்கூடிய ஹசரத் அவர்களே, இன்னும் தபரூக் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய முகமது காஜா ஃபாசில் அவர்களே, துவக்குரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய முகமது நௌஃபல் அவர்களே, இன்னும் கற்கண்டு சொற்கொண்டு கன்னி தமிழ் கொண்டு சிறு வயதிலேயே பேச்சாளராக மிளிர்ந்து மஹ்தூமியா அரபிக் கல்வியினுடைய ஆசிரியராக உயர்ந்து தொகுப்புரை என்று சொன்னாலே மையின் பிச்சை என்கின்ற அளவிற்கு உயர்ந்திருக்கின்ற எனது அருமை சகோதரர் பொதிகை மையின் பிச்சை அவர்களே, எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக பேருரை நிகழ்த்தி இறைவனிடத்திலே இருகரம் ஏந்தி இறைஞ்சுவதற்காக வந்திருக்கக்கூடிய கண்ணியம் மிகுந்த ஷாஜஹான் ஹஜரத் கிப்லா அவர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இங்கே கூடி இருக்கக்கூடிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை என் உள்ளத்திலிருந்து துள்ளி வருகின்ற சலாத்தினை உங்களுக்கு அள்ளித் தருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. எனக்கு முன்னால் வரைமுறைப்புரை நிகழ்த்திய ஷகீல் சொல்கின்ற பொழுது அமைச்சரிடம் கேட்டு சில விஷயங்களை இந்த ஊருக்கு செய்தார்கள் என்று சொன்னார்கள். இந்த ஊரிலே கண்ணியத்திற்குரிய பாசத்திற்குரிய ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவர் அவர்கள் 25 ஆண்டு காலமாக நகரத்தில் செயலாளராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நகர செயலாளராக எனது பாசத்திற்குரிய வசீம் ராஜா அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் கூட்டணிக்கு செயலாளர் இருக்கிறார்கள். அனைவருடன் இணைந்து இந்த ஊருக்கு எது தேவையோ இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அமைச்சரிடம் சொல்லி பேசி தருகிறேன் என்கின்ற வாக்குறுதி இந்த நேரத்தில் தருகிறேன். ஏற்கனவே இந்த ஊரிலே தண்ணீர் பிரச்சனை இருக்கிறது என்பதையும் அமைச்சருடைய கவனத்திற்கு 4 நாட்களுக்கு முன்னால், அதற்கு முன்னாலும் சொல்லி இருக்கிறேன் என்கின்ற தகவலையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு ஹதீஸிற்கு வருகிறேன்.
இந்த விழாவை நடத்துமாறு கண்ணியத்திற்குரிய அஷ்ரப் அலி ஹசரத் கிப்லா அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னார்கள். எனக்கு மிகுந்த ஒரு சந்தோஷம். அந்த அஷ்ரப் அலி ஹசரத் அவருடைய மாணவன் நான் என்கின்ற விஷயத்தில் நான் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். அவர்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற பள்ளிவாசல் இமாமாக இருந்து கொண்டு மக்தூமி அரபு கல்லூரியிலே பாடம் நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அவரிடத்திலே நஹு இலக்கணம் என்கிற கிதாபுகளை நான் ஓதியிருக்கிறேன் என்கின்ற விஷயத்தை நினைக்கும் பொழுது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லாஹ் தாலா அவருடைய மன்னரையை ஒளிவாக்கி விலாயத் என்கின்ற உயர்ந்த அந்தஸ்தை அவர்களுக்கு நல்குவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழை பற்றி சொல்வது என்று சொன்னால் அரைக்க அரைக்க மனம் கமழும் சந்தனத்தை போல, செதுக்க செதுக்க பளபளக்கும் வைரத்தை போல, ருசிக்க ருசிக்க சுவை கூடி வரும் தெளி தேனை போல, தொட தொட மணக்கும் ஜவ்வாதை போல அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்பை பற்றி, மேன்மையை பற்றி, கண்ணியத்தை பற்றி, உயர்வை பற்றி, நடையை பற்றி, உடையை பற்றி, அனைத்தையும் பற்றி சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அத்தகைய சிறப்பு வாய்ந்தவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுக்கு இன்று மீலாது விழா சர்க்கரை மஞ்சள் குடும்பத்தார்கள் எடுத்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த மீலாது விழாவை கபூல் செய்வானாக. இந்த உலகம் இருக்கின்ற வரை, யௌமல் கியாமத் வரை அந்த குடும்பத்தைச் சேர்ந்த சந்ததிகள் மீலாது விழா எடுப்பதற்குண்டான பாக்கியத்தை அவர்களுக்கு தந்தருவானாக. இஹ்லாசான எண்ணத்துடன் எடுக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. இந்த மீலாது விழாவை பொருந்திக் கொண்டு அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை அந்த குடும்பத்தாருக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருவானாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தமது அருமறையாம் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி மரியம் சூராவிலே 13வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். வசலாமுன் அலைஹி யௌம உலித யௌம யமூத்து யௌம யுபாது ஹய்யா என்று சொல்லி காட்டுகிறான். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததும் அவர்கள் மரணிப்பதும் அதற்கு பின்னால் எழுப்பப்படுவதும் அவர்கள் எழுப்பப்படக்கூடிய நாளிலே சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி காட்டுகிறான். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தது, மௌத்தானது, அதற்கு பின்னால் எழுப்பக்கூடிய அந்த நாளிலே சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்கிறான். அதே மரியம் சூராவிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, நான் பிறந்த நாளில், அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த நாளிலும் அவர்கள் மரணிக்கக்கூடிய நாளிலும் மரணத்திற்கு பின்னால் எழுப்பக்கூடிய நாளிலும் சாந்தியும் சமாதானமும் சலாம் உண்டாவதாக என்று சொல்கிறார்கள். அதே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்தில் இப்படி துஆ செய்தார்கள். ரப்பனா அன்சில் அலைனா மாயிதத்தம் மினஸ் ஸமாஇ தகூனுனா ஐதல் லி அவ்வலினா வ ஆஹிரினா. யா அல்லாஹ், சுவர்க்கத்திலிருந்து வானத்திலிருந்து நீ உணவு தட்டை இறக்குவாயாக, அப்படி நீ இறக்கினால் அந்த நாளை நாங்கள் ஈது பெருநாளாக கொண்டாடுகிறோம் என்று சொன்ன காட்டுகிறேன். சுவர்க்கத்திலிருந்து உணவு தட்டு வந்த நாள் ஈது பெருநாள் என்று சொன்னால் அந்த சுவர்க்கமே உருவாவதற்கு காரணமான அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை நாம் எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மீலாது விழா எங்கு தொடங்கியது?
அல்லாஹ் ஆலமே அர்வாகிலே நபிமார்களுடைய ரூஹ்களை அழைத்தும் அனைத்தும் அழைத்து நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். வைதா அகதல்லாஹு மீசாக்கன் நபியின லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மத்தின் என்ற ஆயத்தினுடைய தொடரிலே சொல்லி காட்டுகிறார். நான் உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கொடுத்திருக்கிறேன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று ஆலமை அருவாகிலே அவர்களிடத்திலே வாக்கு வாங்கி மீலாது விழாவை துவக்கம் செய்து விட்டான் அல்லாஹ். அல்லாஹ் செய்த மீலாது விழா தான் இந்த மீலாது விழா. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அனமின் நூர் இல்லா குல்லி ஷைஇன் மின் நூர், நான் அல்லாஹ்விலிருந்து ஒளியிலிருந்து படைக்கப்பட்டவன், மற்ற எல்லா வஸ்துக்களும் எனது ஒளியிலிருந்து படைக்கப்பட்டது என்று சொன்னார்கள். இதைத்தான் உலகம் அனைத்திற்கும் உலக அனைத்திலும் மிகவும் பிரபலமாக ஓதப்படக்கூடிய புர்தா ஷெரீப் இன்றும் வியாழக்கிழமை மஹ்தூமியா மதரசாவிலே புர்தா ஷெரீப் ஓதப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. எல்லா மதரசாக்களிலும் பெரும்பான்மையான மதரசாக்கள் ஓதப்படுகிறது. உலகம் உள்ளளவும் ஓதப்பட்டுக் கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட புர்தா ஷெரீஃபை யாத்து நமக்கு அளித்த பூசிரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், வகுல்லு ஆயினத ருசுலுல் கிராமு பிஹா ஃபைன்னமத்தஸலத் மின் நூரிஹி பிஹிமி என்று சொல்லி காட்டுகிறார். உலகத்திலே தோன்றிய சங்கிமிக்க ரசூல்மார்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வேதம் இருக்கிறது, அந்த அத்தாட்சிகள் இருக்கிறது, அந்த அத்தாட்சிகள் அனைத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஒளியிலிருந்து தான் படைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொன்னார்கள், ஃபைன்னஹு ஷம்சு ஃபضலின் ஹும் கவாகிபுஹா யுல்ஹிர்ன அன்வாரஹா லின்னாஸி ஃபில் ஸுலமி என்று சொன்னார்கள். நபி அவர்களின் சிறப்பு எப்படிப்பட்டது என்று சொன்னால், சிறப்புமிக்க சூரியனை போன்றவர்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த சூரியனிலிருந்து எப்படி நட்சத்திரங்கள் வாங்கி பிரதிபலிக்கிறதோ, ஒளியை வாங்கி பிரதிபலிக்கிறதோ, அதை போல மற்ற நபிமார்கள் எல்லாம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒளியிலிருந்து பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். அப்ப நபிமார்கள் எல்லாவற்றிற்கும் தலைவராக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் நம்ம இன்று மீலாது விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்ம ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வாழ்க்கையில ஜெயிக்கணும், வெற்றி வரணும், குடும்பத்துல, பொருளாதாரத்துல, எல்லாத்துலயுமே வெற்றி வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கும். இந்த வெற்றிக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொல்லி காட்டுறாங்க. எனக்கு முன்னால் பேச இலியாஸ் ஹஸரத் கிப்லா அவர்கள் சொல்லும்போது சொன்னாங்க, லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப வெற்றிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்ல, எல்லா விஷயத்துக்கும் அவர்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அப்ப வெற்றி. இப்ப நான் சொல்லக்கூடிய மூன்று சப்ஜெக்ட்ல மிகப்பெரிய விஷயங்கள் பொதிந்து கிடக்கிறது. மூன்றே விஷயங்களை சொல்லி சுருக்கமாக நிறைவு செய்ய விரும்புகிறேன். அப்ப முதலில் என்ன வேணும் ஜெயிக்கணும்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது சூரத்துல் ஆராஃப்ல சொல்றான், ஃபல்லதீன ஆமனு பிஹி வ அஸ்ஸரூஹு வ நஸரூஹு வத்தபஉ நூருல்லதி அன்ஸல மஅஹு உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டு வ அஸ்ஸரூஹு அவர்களுக்கு கண்ணியம் செலுத்தி, இதற்கு தஃப்சீர் ஜலாலைல வக்கரூஹு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு கண்ணியம் செலுத்தி அவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த குர்ஆன் ஷரீஃபினை யார் பின்பற்றி ஒழுகுகிறார்களோ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் வெற்றி அடைந்தவர்கள் என்று சொல்லி காட்டுகிறார். இதை நம்ம செஞ்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க அதை நம்ம அப்படி ஃபாலோ பண்ணோம்னா உலகத்துல எல்லா விஷயங்களையும் வெற்றி கிடைக்கும். எப்படி? மூன்று விஷயங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் ஹிஜ்ரத்தில் நடந்த மூன்று விஷயங்கள். ஒன்றாவதாக திட்டமிடல், இரண்டாவதாக தன்னம்பிக்கை, மூன்றாவதாக பொறுப்பு சாட்டுதல், அல்லாட்ட பொறுப்பு சாட்டுதல். இப்ப அல்லாவிடமிருந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உத்தரவு வருகிறது. மக்காவை துறந்து மதீனாவிற்கு செல்லுங்கள் என்று உத்தரவு வருகிறது. உத்தரவு வந்த மாத்திரத்திலேயே அன்றைய சமயத்திலே மக்கத்து காவிர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலையை கொண்டு வருபவர்களுக்கு 100 ஒட்டகங்கள் பரிசளிக்கப்படும் என்று அறிவிக்கிறார்கள். அந்த சமயத்திலே மக்காவை துறந்து நீங்கள் மதீனாவிற்கு சென்றுங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இறை உத்தரவு வருகிறது. வந்தவுடன் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டமிட்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து தாங்கள் படுத்திருந்த அந்த வீட்டிலே அந்த அறையிலே அவர்களை படுக்க வைத்தார்கள். யார் யாரெல்லாம் என்னென்ன பொருட்களை அவரிடத்திலே கொடுத்து வைத்திருந்தார்களோ அமானிதமாக அந்த பொருட்களை எல்லாம் அலியின் கரமல்லா வஜஹு ரலியல்லாஹு தஆலா அவரிடத்திலே கொடுத்து, இன்னென்ன பொருட்களை இன்னன்னார் கொடுத்திருக்கிறார்கள், அந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் அவரிடத்திலே ஒப்படைத்து விடுங்கள் என்று அவரிடத்திலே சொல்லிவிட்டு ஒரு பிடி மண்ணை எடுத்து தூய்விட்டு அந்த ரூமிலிருந்து வெளியேறுகிறார்கள். இங்கே திட்டமிடல். நேராக சென்ற அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டிற்கு செல்லுகிறார்கள். வீட்டின் கதவையில் கை வைக்கின்ற பொழுது கதவு தானாக திறக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஓடோடி வந்து அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்கிறார்கள். வரவேற்று அருமைநாயகமே என்று கேட்கின்ற பொழுது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதவை சாத்தவில்லையா என்று கேட்கின்ற பொழுது, முன்பு ஒரு காலத்திலே நீங்கள் சொல்லியிருந்தீர்கள் ஹிஜ்ரத் செய்ய வேண்டியிருக்கும் என்று, அன்றிலிருந்து நான் கதவை சாத்துவதில்லை என்று சொன்னார்கள். இங்கே பின்னால் நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும் என்கின்றது பதிவாகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், நாம் தயாராக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த அன்பு அங்கே மிளிர்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்துக் கொண்டு நேராக சென்றால் காவிர்கள் பிடித்து விடுவார்கள் என்பதனால் தௌர் என்று சொல்லக்கூடிய குகையிலே தங்க நேரிடுகிறது. அந்த நேரத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், நாயகமே, அந்த குகைக்குள் ஏதாவது விஷஜந்துக்கள் தங்களை தீண்டு விடும், நான் முதலிலே சென்று சுத்தம் செய்துவிட்டு வந்து அதற்கு பின்னால் உங்களை அழைத்துச் செல்கிறேன் என்று சொல்லி அந்த தௌர் குகையில் உள்ளாக சென்று தன்னுடைய வேட்டியை கிழித்து இருக்கின்ற எல்லா பொந்துகளையும் அடைத்துவிட்டு, அடைக்க முடியாமல் இருக்கின்ற இரண்டு பொந்துகளை தன்னுடைய காலால் வைத்து அடைத்துவிட்டு, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளே அழைத்து தன்னுடைய மடியின் மீது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படுக்க வைக்கிறார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கிவிட்டார்கள். அந்த பொந்தில் இருக்கக்கூடிய ஒரு பாம்பு அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்திருக்கக்கூடிய அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காலிலே தீண்டிவிட்டது. வலி தாங்கமில்லாமல் துடிக்கிறார்கள். ஆனால் எழுந்துவிட்டால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கம் கலைந்து விடுமே என்று வலியை பொறுத்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் மீறி அவருடைய கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான முகத்தின் மீது விடுகிறது. பதறி இருந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து, அபூபக்கரே காலை எடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். காலை எடுக்கிறார்கள். உள்ளிருந்து பாம்பு வருகிறது. இந்த விஷம் பட்ட இடத்திலே தன்னுடைய முபாரக்கான உமிழ் நீரை வைத்து தடவுகிறார்கள். விஷம் இறங்கி விடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான எச்சிலுக்கு எந்த அளவுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருந்தார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். தவாரி ஹபீபே இலாஹி என்ற கிதாபிலே ஒரு செய்தியை பதியப்பட்டிருக்கிறது. அந்த பாம்பை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், எனது தோழர் என்று தெரிந்துமா நீ கொட்டினாய் என்று கேட்கின்ற பொழுது அந்த பாம்பு பேசியது, நாயகமே, நான் உங்களை சந்திப்பதற்காக நீண்ட நாட்களாக இங்கு காத்துக் கொண்டிருக்கிறேன், இவர்கள் அதற்கு இடைந்தலாக இருந்தால் என்று கொட்டிவிட்டேன், மன்னித்து விடு என்று சொன்னதாக தவாரி ஹபீப் இலாஹி என்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தன்னுடைய உயிரை விட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிர்தான் மிக உயர்ந்தது என்று எண்ணியிருந்தார்கள். பின்னொரு காலத்திலே அலி ரலியல்லாஹு இடத்திலே கேட்கப்பட்டது, காபிர்கள் உருவிய வாளுடன் தங்களுடைய ரூமிலே நின்று கொண்டிருந்தார்கள், ரூமை சுற்றிலும் நின்று கொண்டிருந்தார்களே, உங்களுக்கு பயம் இல்லையா என்று கேட்கின்ற பொழுது அலி ரலியல்லாஹு சொன்னார்கள், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னென்ன பொருட்களை இன்னென்ன இடத்திலே ஒப்படைத்து விட்டு நீங்கள் மதினாவிற்கு வந்து சேருங்கள் என்று சொன்னார்கள் அல்லவா, நான் உயிருடன் இருப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருந்தார்கள் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதையும் கடந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அழைத்துக் கொண்டு மதினாவை நோக்கி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். சுராக்கா என்று சொல்லக்கூடியவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துரத்தி கொண்டு வருகிறார். நெருங்கிவிட்டார். அந்த தௌர் குகையிலே ஒரு சம்பவம் நடந்தது. சுற்றி காவிர்கள் இருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கேட்கிற, அருமைநாயகமே, நாம் இருவர் தான் நிற்கிறோம், சுற்றி காவிர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஹசன் இன்னல்லாஹ மானா, கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்று சொன்னார்கள். நம்முடைய தன்னம்பிக்கை எந்த அளவுக்கு என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கு கவலை வருகின்ற பொழுது, கஷ்டம் வருகின்ற பொழுது, துன்பம் வருகின்ற பொழுது அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்கின்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும் என்பதை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள்.
போய் கொண்டிருக்கிறார்கள், சென்று கொண்டிருக்கிறார்கள். சுராக்கா என்பவர் அப்பொழுது இஸ்லாத்தை தழுவவில்லை, அவர்கள் துரத்தி கொண்டு வருகிறார்கள். அவர்கள் வருகின்ற பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், அருமை நாயகமே, சுராக்கா ஒட்டகத்தை செலுத்துவதில் மிகச் சிறந்தவர் வந்து கொண்டிருக்கிறார், நம்மை பிடித்து விடுவார் என்று சொல்கின்ற பொழுது பூமியை பார்த்து பிடி என்று சொன்னார்கள். பூமி அவர்களை பிடித்தது. அப்ப அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வானம், பூமி, சந்திரன், சூரியன் அனைத்தும் கட்டுப்பட்டது. சிந்தித்து பார்க்க வேண்டும். இக்கு தரபத்தி ஷாத் வன் ஷக்கல் கமர், இவர்கள் சந்திரன் இரண்டாக பிளந்து விட்டது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வான் உலகத்திற்கு தன்னுடைய உடலோடு சென்று மேராஜ் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். அவர்களுக்கு காற்று கட்டுப்பட்டது. பூமியை பிடி என்று சொன்னார்கள், பூமி அவர்களை பிடித்தது. சுராக்கா அவர்கள், அருமை நாயகமே என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்கிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்து விட்டார்கள். மீண்டும் துரத்துகிறார், மீண்டும் பிடி என்று சொன்னார்கள், மீண்டும் பூமி பிடித்தது. மூன்றாவது முறையாக துரத்துகிறார், மீண்டும் பூமியை பிடி என்று சொன்னார்கள். இந்த தடவை கொஞ்சம் பூமி அதிகமாகவே பிடித்து விட்டது. அப்பொழுது சொன்னார், அருமை நாயகமே, உங்களை கொண்டு வந்தால், உங்களை கொலை செய்தால் எனக்கு 100 ஒட்டகங்கள் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நான் உங்களை துரத்தி கொண்டு வந்திருக்கிறேன். எனக்கு ஏதாவது நீங்கள் உதவி செய்யுங்கள், உங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று எனக்கு தெரியும், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கேட்கின்ற நேரத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தன்னம்பிக்கை சொன்னார்கள், கிஸ்ரா என்ற கோட்டை கைப்பற்றப்படும், அந்த மனிதன் அணிந்திருக்கக்கூடிய, மன்னன் அணிந்திருக்கக்கூடிய தங்க கவசத்தை காப்பை நான் உனக்கு தருகிறேன் என்று சொன்னார்கள். நராயுதபாணியாக மக்காவை துறந்து தன்னுடைய சொந்த பந்தங்களை விட்டுவிட்டு மதினாவிற்கு செல்லக்கூடிய அந்த அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? குகையிலே சொன்னார்கள், லா தஹ்சன் இன்னல்லாஹ அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்று சொன்னார்கள். இங்கே சொன்னார்கள், கிஸ்ரா மன்னன் அணிந்திருக்கக்கூடிய தங்க காப்பை நான் உனக்கு பரிசீலிப்பேன் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் இதுதான் தன்னம்பிக்கை. அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டினார்கள், தன்னம்பிக்கை வைத்தார்கள், திட்டமிட்டு காரியத்தை நடத்தினார்கள். இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டிய வழிமுறையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த முறையை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்துள்ள வேண்டும். இந்த மீலாது விழா நாம் மட்டுமல்ல, நமக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற நபிமார்கள் செய்திருக்கிறார்கள். காயல் பட்டணத்திலே பிறந்து கீழக்கரையிலே மறைந்து வாழ்ந்து வாழ்ந்து மறைந்து கொண்டிருக்கக்கூடிய மாத்தியர் ரசூல் சதக்கத்துல்லா அப்பா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களுடைய வித்ரியாவிலே காஃபியத்துல் அலிஃப் என்கின்ற அந்த பாடத்திலே சொல்லுகிறார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தௌராத் வேதத்திலே, இஞ்சில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இஞ்சில் வேதத்திலே, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தௌராத் வேதத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகழப்பட்டிருக்கிறது என்று காஃபியத்துல் அலிஃப் என்கின்ற பைத்திலே வித்ரியாவிலே சாக்குத்துல்லா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த காலத்திலேயே சஹாபா பெருமக்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, போன்ற மிகப்பெரிய சஹாபிகள் எல்லாம், அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற மிகப்பெரிய சஹாபிகள் எல்லாம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களின் முன்பாக புகழ்ந்திருக்கிறார்கள். ஹஸ்ஸான் இப்னு தாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மஸ்ஜிது நபவியிலே மிம்பர் அமைத்து கொடுத்து அவர்களுக்கு சால்வை அணித்து அவர்கள் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு இவர்களை நீ வலுப்படுத்துவாயாக என்று சொன்னார்கள். இப்படி இந்த மௌலிதிற்கு ஆதாரம், அவர்களை புகழ்வதற்கு ஆதாரம். அல்லாஹ் புகழ்ந்திருக்கிறான், முன்னால் சென்ற நபிமார்கள் புகழ்ந்திருக்கிறார்கள், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய சஹாபா பெருமக்கள் புகழ்ந்திருக்கிறார்கள். அதற்கு பின்னால் வந்த இமாம்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், யார் யாருக்கெல்லாம் அவர்களை புகழ வேண்டும் என்று அல்லாஹ் நசீபை வைத்திருக்கிறானோ அத்தகைய சீரழிகள் எல்லாம் புகழ்ந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்று சர்க்கரை மஞ்சள் குடும்பத்தார்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு பரக்கத்தையும் ரஹமத்தையும் தௌலத்தையும் செய்வானாக. நம் அனைவருடைய பாவங்களையும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டால் மன்னிப்பானாக. அவர்களை கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தாலா தருவானாக. மறு உலகத்திலே நிழலே இல்லாத நேரத்திலே அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடையின் கீழ் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. ஷஃபாத்தை அல்லாஹ் நமக்கு நல்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.